வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ பொங்கல் தினத்தன்று தமிழக அரசு வழங்கக்கூடிய கலை போட்டிகள், சரியா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய போட்டிகள் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து நிறைய போட்டிகள் இருக்குது, பரிசுகள் இருக்குது. ஸோ இதை பற்றின ஃபுல் வீடியோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்மளோட சேனல் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கம் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். அப்போ தான் உங்களால் பார்க்க முடியும், சரியா? ஸோ செய்தி மக்கள் தொடர்பு துறையில் பொங்கல் உழவும் மரபும், சரிங்களா? ஸோ பாரம்பரியத்தை கைவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா பொங்கல் தினத்தன்று இந்த போட்டிகள்லாம் நடைபெறுது. என்னென்ன போட்டிகள்ன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோல போட்டிகள். கருப்பொருள் வந்து பொங்கல் பண்டிகை, சரிங்களா? மற்றும் தமிழர் மரபுகளை காட்சிப்படுத்தும் கோலங்கள். கோல போட்டிகளுக்குன்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அந்த கோல போட்டியில் அது என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்களோ அது ரிலேட்டடாக நீங்கள் வந்து கோலம் போடலாம், சரிங்களா? பொங்கல் பண்டிகை மற்றும் தமிழர் மரபுகளை காட்சிப்படுத்தும் கோலங்கள். அடுத்து ரெண்டாவது வந்து ஓவிய போட்டிகள். ஸோ ட்ராயிங்கு வந்து பார்த்திங்கன்னா உழவர் பொங்கல் திருநாள் பற்றிய ஓவியங்கள், சரிங்களா? மாட்டு பொங்கல் இருக்கு இல்லையா, அது ரிலேட்டடாக நீங்கள் என்ன வேணாலும் போடலாம். வகைகள் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங்கு, பென்சிலு, ஸ்கெட்சு, க்ரையான்ஸ் இது எல்லாத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. புகைப்பட போட்டி, ஃபோட்டோகிராஃபி. ஸோ நீங்கள் நல்லா ஃபோட்டோ எடுப்பீங்க அப்படின்னா நீங்கள் இதை யூஸ் பண்ண இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கலாம். ஜல்லிக்கட்டு மற்றும் பொங்கல் தொடர்பான அனைத்து நிகழ்ச்சிகள் பற்றிய காட்சிகள், பாரம்பரிய உடைகள், பொங்கல் நாட்களின் போது நடக்கும் நிகழ்வுகள், கால்நடைகள், அலங்காரம் போன்றவற்றை புகைப்படமாக எடுத்து அனுப்ப வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் இருக்க இடத்துலேருந்து நீங்கள் எல்லாமே பண்ணலாம், சரிங்களா? ஜல்லிக்கட்டு மற்றும் பொங்கல் தொடர்பாக ஏதாச்சும் நிகழ்ச்சி, காட்சி, இந்த மாதிரி டான்ஸ் ப்ரோக்ராம் ஏதாச்சும் இருந்தால் கூட இந்த மாதிரி இதில் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து கூட நீங்கள் அனுப்பலாம். அடுத்து ரீல்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான விஷயம்னா ரீல்ஸு. டைம் டியூரேஷன் பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் டைம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஒன் மினிட் வரையும் டைமு. ஒரு நிமிடத்திற்குள்ளே நீங்கள் எத்தனை ரீல்ஸ் எடுத்து கூட நீங்கள் சென்ட் பண்ணலாம். என்ன மாதிரியான ரீல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற கதைகள், சரிங்களா? ஒரு ஸ்டோரியை நீங்கள் ஷார்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லலாம். அடுத்து நாட்டுப்புற பாடல்கள் உங்களுக்கு பாட தெரியும் அப்படின்னா அதுவும் பாடலாம். சிலம்பாட்டம், கரகாட்டம், ஏறு தழுவுதல், ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு காளை மாடுகளை தயார்படுத்துதல். ஸோ அந்த மாடுங்கள்லாம் ரெடி பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு கலர் பூசி, இந்த மாதிரி வீடியோஸை வந்து நீங்கள் அட்ராக்டிவாக எடிட் பண்ணி கூட ரீல்ஸாக நீங்கள் சென்ட் பண்ணலாம். அடுத்து பாரம்பரிய உடை போட்டிகள். சரி, நம்ம தமிழர் கலாச்சாரத்தோட பாரம்பரிய உடைகள், வேட்டி ஷர்ட்டு, வேட்டி ஷர்ட்டு, சாரீஸ், இந்த மாதிரி நீங்கள் கூட நீங்கள் அணிஞ்சிட்டு நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கலாம். இதுக்கு வயசு வந்து 1லேருந்து 13 வயசு வரைக்கும் மட்டும் உங்களுக்கு மட்டும்தான் உண்டு. ஆண் பெண் இருபாலரும் ரெண்டு பேருமே, சரியா? அடுத்து மண்பானை அலங்கரித்த போட்டி. ஸோ நம்ம பானைக்கு சில டெக்கரேஷன்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதுவும் நீங்கள் பண்ணிக்கூட ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம். சுயமி போட்டிகள், செல்ஃபின்னு சொல்லியிருக்காங்க. ஓ, இதுவும் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் செல்ஃபி எடுக்கிறதுனால கூட இதில் நீங்கள் ஒரு பார்ட்டிசிபேட்டாக நீங்கள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அடுத்து பொங்கல் பானையுடன் ஒரு செல்ஃபி, ஜல்லிக்கட்டு காளையுடன் ஒரு செல்ஃபி, பொங்கல் நிகழ்ச்சிகளுடன் ஒரு செல்ஃபி எடுத்து அனுப்புவோம். சரிங்களா? இதில் மூணுத்தில் ஏதாச்சும் ஒன்று, பொங்கல் பானையுடன் சேர்த்து ஒரு செல்ஃபி எடுக்கலாம், அப்படி இல்லை ஜல்லிக்கட்டு காளையோடு இருந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம், பொங்கல் நிகழ்ச்சிகளுடன் செல்ஃபி எடுத்து கூட அனுப்பலாம். அடுத்து வந்து ஆவணப்படம் டாக்குமெண்ட்ரின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு பொங்கல் பண்டிகை எவ்வாறு சிறப்பாக கொண்டாடுகிறது, ஜல்லிக்கட்டு விளையாட்டு, ஜல்லிக்கட்டு காளை குறித்து தகவல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 பேஜுக்கு வந்து நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டை கூட நீங்கள் சப்மிட் பண்ணலாம். அடுத்து போட்டிகள் அனைவரும் பங்கேற்க பொங்கலை கொண்டாடி மகிழலாம். படைப்புகள் வேறு எவராலோ வேறு எங்கும் இதற்கு முன்னர் பதிவிட்டதாக இருத்தல் கூடாது. சரிங்களா? நீங்கள் பண்ணுற இந்த இது நான் சொன்னேன் இல்லையா, அந்த போட்டிகள் இருக்குது, அந்த போட்டியில் ஆல்ரெடி இருக்கக்கூடாத ஒன்றை தான் நீங்கள் பண்ணணும், இருக்கிறத நீங்கள் பண்ணக்கூடாது. உங்கள் சுயமாக படைப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. போட்டியாளர்கள் தங்கள் படைப்புகளை 20/1/2025க்குள் அனுப்பி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? 20/1/2025க்குள் அனுப்பி வைக்கணும். ஸோ பொங்கல் பண்டிகை முடிஞ்சிட்டு பின்னாடி தான். போட்டியாளர்கள் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அனுப்ப முடியவில்லை என்றால் உங்கள் ஓகே, இந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி கொடுக்கணும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேம், உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்கணும், மொபைல் நம்பர், அப்புறம் இப்போ கரண்ட்டாக இருக்க நீங்கள் ஃபுல் அட்ரஸ்ஸு, அப்புறம் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு, எந்த கேட்டகிரி, அதாவது என்னென்ன கேட்டகிரி நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் கோல போட்டி, ஓவிய போட்டி, புகைப்பட போட்டி, ரீல்ஸு, பாரம்பரிய உடை, மண்பானை அலங்கரித்தல், சுயமி போட்டி, செல்ஃபி, ஆவணப்படம். ஸோ இந்த மாதிரி எந்த போட்டியோ சூஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். வேணும்னா ஃபார் எக்ஸாம்பிள் நான் சும்மா ஒரு ஃபில் பண்ணி காமிக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் ஓவிய போட்டின்னு கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்லோடு your ஃபைல்னு கேட்குது. ஸோ நான் கோல போட்டி இல்லையா, சரி ஓவிய போட்டி இல்லையா, ட்ராயிங் போட்டி, அதை நீங்கள் வந்து இங்கே அட்டாச் பண்ணணும். சரிங்களா? ஃபோட்டோ எடுத்து அட்டாச் பண்ணணும். ஸோ இப்போதைக்கு ரொம்ப வேண்டாம், இங்கே அட்டாச் பண்ணிவிடுங்க. Scan the QR code for regular updates, follow WhatsApp channel. So இதில் வந்து இந்த QR கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் ஆகிடும். ஜாயின் ஆகிட்டிங்கன்னா அதில் அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? அவ்வளோதான். ஸோ ஒன்ஸ் நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் சப்மிட் ஆகிடும். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னா வின் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு மெயில் வரும். சரியா? ஸோ இதுதான். ஸோ கண்டிப்பாக உங்கள் சில்ட்ரன்ஸை பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக ப்ரைஸ் எல்லாமே கொடுப்பாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பல தகவலோடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது சக்தி. பாய்.